கீதாவும் மதனும் ஒரே அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் காதலர்கள். கீதா வீட்டிற்கு ஒரே பெண். மதனிடம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கீதா கேட்க, மதனோ ஆமாம் கீதா, நானும் என் வீட்டில் பேச வேண்டும் என்று நினைத்தேன். நாம் காதலித்து 4 வருடம் ஆகிவிட்டது. நாம் உடனே திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூற, மதனும் கீதாவும் அவள் வீட்டில் பேசினாள். அவளுக்கு அம்மா மட்டும்தான். கீதா தன் அம்மாவிடம் மதன் பற்றி கூற, அவர்களும் சரி என்று கூறினார்கள். தன் அம்மாவிடம் சம்மதம் வாங்கிவிட்டேன் என்று கீதா மதனிடம் சொன்னாள். நானும் என் வீட்டில் சம்மதம் வாங்கிவிட்டேன் என்று கூற, இருவரும் திருமண வேலைகளை பார்க்க ஆரம்பித்தனர். இரு வீட்டார் உறவினர்கள் நண்பர்கள் கலந்து கொள்ள நிச்சயதார்த்தம் சிறப்பாக கீதா வீட்டில் நடந்தது. ஒரு மாதம் கழித்து திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்றும் மதன் சொந்த ஊரில் வைக்க வேண்டும் என்றும் பேசி முடிவு செய்தனர். அனைத்தும் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. நாட்கள் சில கடக்க திருமண நாள் வந்தது. மதன் கீதாவிடம் தன் சொந்த ஊரில் திருமணம் என்பதால் நான் முன்பு சென்று அனைத்து வேலைகளையும் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றான். நாளை கார் அனுப்புகிறேன், நீங்கள் அனைவரும் வாருங்கள் என்று கூறினான். கீதா தன் அம்மா, அலுவலக நண்பர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு மறுநாள் திருமணத்திற்கு கிளம்பினாள். அங்கு அவர்கள் அனைவரும் தங்குவதற்கு மண்டபத்திற்கு சற்று தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் சிறந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. கீதா மண்டபத்தில் இருப்பதால் நீங்கள் இரவு இங்கு தங்குங்கள், காலை சீக்கிரமாக மண்டபத்திற்கு வாருங்கள் என்று மதன் கூறினான். கீதாவும் ஒப்புக்கொண்டாள். மறுநாள் காலை கீதா மண்டபத்திற்கு சென்றாள். அங்கு மதன் வேறு ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டி கொண்டிருந்தான். அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள் கீதா. அங்கு வந்த அனைவரும் கீதாவிற்காக நியாயம் கேட்க இவள் செய்வதறியாது உறைந்து போய் நின்றாள். அப்போதுதான், என்னை மன்னித்து விடு கீதா, நம் நிச்சயதார்த்த விழாவிற்கு வந்த ஒரு பெண் என்னை காதலிப்பதாக மறுநாள் என் பெற்றோரிடம் வந்து கூறினாள். அவள் பணக்கார வீட்டு பெண். என்னால் அவள் காதலை மறுக்க முடியவில்லை. முதலில் உன்னை நினைத்து யோசித்தேன். பிறகு எனக்கு அவளை பிடித்து போனது. அது மட்டும் இல்லை, நீயும் நானும் வசதி இல்லாதவர்கள். நாம் சேர்ந்து காலம் முழுவதும் கஷ்டப்படுவதை விட என்னை விட வசதியான பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்வில் சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்து விட்டேன். நீயும் என்னை மறந்துவிட்டு நல்ல பையனாக பார்த்து திருமணம் செய்து கொள் கீதா. இதை உன்னிடம் முதலே சொல்லியிருந்தால் நீ எப்படியும் பிரச்சனை செய்வ. அதனால தான் நான் இதை உன்னிடம் சொல்லவில்லை. கடைசி வரை உன்னிடம் இந்த உண்மையை மறைத்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தேன். உன் காதலுக்காக பணக்கார வாழ்க்கையை நான் இழக்க விரும்பவில்லை என்று மதன் கூற, அதை கேட்டதும் தன் இதயம் வெடித்தது போல் உடைந்து போனாள் கீதா. இப்படி ஒரு துரோகியிடம் எதுவும் பேச பிடிக்காமல், இப்படியும் மனிதர்களா கடவுளே என்று அவள் மனதில் நினைத்துவிட்டு அங்கிருந்து ஒரு நடைப்பிணம் போல் வெளியில் வந்தாள். அந்த கசப்பான சம்பவத்திலிருந்து வெளிவர முடியாமலும் தன் காதலை மறக்க முடியாமலும் தினம் தினம் செத்து பிழைத்தாள் கீதா. சில நாட்கள் கடந்தன. அதே வலியோடும் தன் அம்மாவிற்காக வாழ வேண்டும் என்று அலுவலகம் சென்றாள் கீதா. அங்கு அவளால் இயல்பாக இருக்க முடியவில்லை.
கீதா என்று அம்மா அழைக்க அறைக்குள் இருந்து வெளியே வந்தாள் கீதா. அங்கு அவர் ஓனரும் அவன் மகன் சந்துருவும் கீதா வீட்டிற்கு வந்திருந்தனர். கீதா, உனக்கு நடந்த அனைத்தையும் மறந்து விட்டு நீ புது வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மகன் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான் என்று அவர் கூற, என்னை மன்னித்து விடுங்கள், என்னால் யாரையும் திருமணம் செய்து கொள்ள முடியாது, என் காதலை என்னால் கொல்ல முடியாது என்று கூறி வசதியான வாழ்க்கைக்காக மதன் செய்த அதே தவறை என்னாலும் செய்ய முடியாது. அவன் காதல் வேண்டுமென்றால் பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் என் காதல் மனதால் முழுக்க முழுக்க வந்த காதல். என்னால் மதனை மறக்க முடியவில்லை. என்னை மன்னித்து விடுங்கள். அந்த நம்பிக்கை துரோகத்தில் இருந்து வெளிவர முடியவில்லை என்று கூறிவிட்டு அழுது கொண்டே தன் அறைக்குள் சென்று விட்டாள். அவளை தொடர்ந்து சென்ற சந்துரு, உன் மனம் வரும் வரை நான் காத்திருப்பேன் கீதா. அது எத்தனை வருடமானாலும் சரி. இது உன்மேல் சத்தியம் கீதா. என்னை நம்பு, நான் உன்னை உண்மையாக காதலிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். மறுநாள் தன் வலியை மனதில் சுமந்து கொண்டே அலுவலகம் சென்றாள் கீதா. இனிமேல் உலகில் தன் தாயை தவிர யாரையும் நான் நம்பப் போவதில்லை என்று மனதில் சொல்லிக்கொண்டே வேலை செய்ய தொடங்கினாள். காலமும் சந்துருவின் காதலும் அவள் மனதை நிச்சயம் மாற்றும்.